நீங்கள் வெற்றிகரமான ஊடகவியலாளராக ஓர் வாய்ப்பு உங்கள் பேரலை முன்னெடுப்பில் ஆழி அகாடமி வழங்கும் ஊடகத்துறையில் பணியாற்ற ஆர்வமுள்ளவர்களுக்கான பொலிட்டிக்கல் ஜேர்னலிசம் வகுப்புகளின் வெற்றிகரமான இரண்டு பேட்சுகளை தொடர்ந்து தமிழ்நாட்டின் முன்னணி ஊடகவியலாளர்களின் நேரடி வழிகாட்டுதல்களுடன் மார்ச் முதல் மூன்றாவது பேட்ச் தொடங்குகிறது. கூடுதல் தகவல்களை அறிந்து கொள்ளவும் உடனே பதிவு செய்து கொள்ளவும் டெஸ்கிரிப்ஷனில் ஆழி அகாடமி இணையதள இணைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது.
Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் பத்திரிகையாளர் எஸ் பி லட்சுமணன் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஆளுநர் rnravi அவர்கள் சட்டமன்றத்தில் நடந்து கொண்ட விதம் The Hindu பத்திரிகையில தலையங்கம் வெளியே வந்தது. அந்த தலையங்கத்தில் மிக கடுமையான வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருந்தது. ஆளுநர் பேசாம கிளம்பிடலாம், அவர் தமிழ்நாட்டில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு. யூஸ்வலா ஒரு பத்திரிகை, அதுவும் ஆளுநர் மாதிரியான ஒரு மாண்பு பொருந்திய ஒரு பதவியில் இருக்கக்கூடியவர்களை இவ்வளவு தூரம் ஹார்ஷா டீல் பண்ண மாட்டாங்க. பட் ஆனா இதுல வந்து ரொம்பவே அழுத்தமான காத்திரமான வார்த்தைகளை பார்க்க முடியும். அது தேவைன்னு நினைக்கிறீங்களா?
தேவை. இதுதான் சார் ஒரு பத்திரிகையினுடைய கடமை.
ம்
மாண்புகள் நிறைந்த பதவி நீங்களே சொல்றீங்க. அந்த மாண்புகள் நிறைந்த அரசியலமைப்பு சட்டப்படி மிக உயர்ந்த நடுநிலையான பதவியில் இருக்கிற ஆளுநர் அதையெல்லாம் துச்சமா மதிச்சு அப்படி ஒரு பதவியில தான் இருப்பதையே மறந்து சாதாரண ஒரு நாலாம் தர அரசியல்வாதியை போல நடந்துக்கிறத பார்த்தா இந்த உணர்ச்சியை கூட காட்டலைன்னா அந்த பத்திரிகை சுதந்திர காலத்துக்கு முன்னாடி இருந்து நடக்கிறதுல என்ன சார் அர்த்தம் இருக்கு? நானே சில பேட்டிகள்ல கோபத்தை காமிச்சேன். ஆளுநர் ரவி மேல நமக்கு என்ன தனிப்பட்ட கோபம் இருக்க முடியும்? நிகழ்ச்சி தொடங்குற போதும் தேசிய கீதம் ஒழிக்கணும், முடிக்கிற போதும் தேசிய கீதம் ஒழிக்கணும்னு சொல்றார். தமிழ்தாய் வாழ்த்தை முதல்ல பாடுறதுதான் தமிழ்நாட்டு மரபுன்னு சபாநாயகர் சொல்றார். இந்த அரசு கடித போக்குவரத்தே நடந்தது, போன வருஷமே இந்த பஞ்சாயத்து நடந்துச்சு. அப்போ இரண்டு இடங்களிலும் தேசிய கீதம் பாடணும்னு ஆளுநர் சொல்றார், பாடிட்டு போக வேண்டியதானு மத்திய அமைச்சரா இருக்கிற எல்முருகன் சொல்றார். அப்போ உங்க ரெண்டு பேரையும் பார்த்து நான் கேட்கிறேன், தமிழ்தாய் வாழ்த்தை எப்ப பாடுவீங்க?
ம் தேசிய கீதம் பாடினதுக்கு பிறகு பாடணும்.
தமிழ்தாய் வாழ்த்துக்கு எந்த இடம்? அப்படி சொல்லலையே அவரு.
ஆஹ்
தொடக்கத்திலும் முடிவிலும் தேசிய கீதம் பாடணுங்கிறாரு. என்ன சார் அபத்தம் அது? தேசிய கீதத்தை நம்ம அவமதிக்கிறோமா? நீங்க தான் அதை அரசியலுக்குள்ள கொண்டாந்து திணிக்கிறீங்க. தேசிய கீதத்துக்கு மரியாதை ஒரு நிகழ்ச்சி முடிகிற போது எல்லாரும் எழுந்துருந்து நிகழ்ச்சியை முடிச்சு வெளில போறதா காலங்காலமா தமிழ்நாட்டை நடக்கிற மரபு.
பள்ளிக்கூடத்துல இருந்து எல்லா இடமும் அப்படிதான்.
ஜனாதிபதி கலந்து கொள்கிற நிகழ்ச்சிகள்ல மட்டும் எனக்கு தெரிந்து தொடக்கத்திலும் முடிகிற போதும் தேசிய கீதம் இசைக்கப்படும். நீங்க ஜனாதிபதியா?
ம்
அப்ப பிரதமர்கிட்ட சொல்லி அமித்ஷாட்ட சொல்லி ஜனாதிபதி ஆயிடுங்களே, அடுத்த ஜனாதிபதி ஆயிடுங்களே, நீங்க போற இடத்துல போற தேசிய கீதம் பாடட்டுமே. மற்ற மாநிலங்கள்ல போய் இந்த சேட்டை அவர் பண்ண முடியுமா? அந்தந்த மாநிலங்களுக்குன்னு ஒரு பாடல்கள் இருக்கும்ல, அங்கேயும் போய் இதே மாதிரி அவர் நடந்துக்குவாரா? ஒரு ஆளுநர் பண்ற காரியமா அது? சரி, இவ்வளவு தூரம் பேசுறீங்களே, தமிழ் தாய் வாழ்த்தை இந்த இடத்துல பாடுங்கிற ஆளுநர் ஏதாவது ஒண்ணு சொல்லி நீங்க வீடியோ பாத்தீங்களா?
இல்ல.
ஏதாவது செய்திகள் பார்த்தோமா? அப்ப தமிழ் தாய் வாழ்த்தை எங்க பாட சொல்றீங்க? தமிழ் தாய் வாழ்த்துக்கு இடம் கொடுக்க மறுக்கிற எந்த ஒரு பிரபலமும் தனிநபரும் பதவியில் இருப்பவரும் தமிழ்நாட்டில் இருக்க தகுதியற்றவர்கள்ங்கிற அந்த அடிப்படையில் தான் ஹிந்து தலையங்கம் எழுந்து நானும் என்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தினேன்.
ஓகே, அது பொலிட்டிக்கலா செல்வ பெருந்தகை அவர்கள் இன்னைக்கு சட்டமன்றத்துல ஒரு உரிமை மீறல் நோட்டீஸ் எழுப்புகிறார். அத சபாநாயகர் அவர்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறார். உரிமை மீறல் நோட்டீஸ் தேவைன்னு நினைக்கிறீங்க?
இது பொலிட்டிக்கலான்னு நீங்க ஏன் சொல்றீங்க? சட்டம் அது சொல்லுது, ஆளு சபாநாயகரால் அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்ட ஒரு விஷயத்தை வெளியில பதிவிடுவது தவறு.
ம்
எழுத்து மூலமாகவோ ஒளிபரப்பு மூலமாக ஒளிபரப்பு மூலமாகவோ உள்ளே நடந்த விஷயத்தில் சபாநாயகர் ஒரு விஷயத்தை நீக்கிவிட்டால் அதை வெளியே சொல்வது மரபல்ல.
ம்
ஆனால் சோசியல் மீடியா வளர்ந்துட்டு இந்த காலத்துல லைவ் டெலிகாஸ்டும் வேணும்னு சொல்லி சில பல நேரங்கள்ல சட்டமன்ற நடவடிக்கை வெளியில் தெரிஞ்ச நேரத்துல சபாநாயகர் பேசினது எல்லாரும் பார்த்துட்டோம், லைவ்லயே பார்த்துட்டோம்.
ம்
நான் இப்படி பேசினேங்கிறது அடுத்து அவரு வந்து வெளியில பிரஸ் மீட்லயும் சொன்னார். அதன் பிறகு அது நீக்கப்படுது சொன்னா அதை ஒரு தனிநபர் எவர் ஒருவராக இருந்தாலும் தனியாக எடுத்து பிரசுரம் செய்வதோ ஒளிபரப்புவதோ தவறு.
ம்
சட்டமன்ற அவை மரபு மீறல் தான்.
ஓ, உண்மை அது இருக்கு.
அதைத்தான் சட்டம் தான் விதிமுறை சார், வெளியிட முடியாது.
ஓகே,
பத்திரிகைகள் அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டா அந்த வார்த்தையை சபாநாயகர் அவை குறிப்பிலிருந்து நீக்கினார். ஒரு வார்த்தையை சொல்லி ஒட்டுமொத்த சட்டசபையும் கலைபரமாச்சு. அந்த சமரசப்படுத்தும் முயற்சியா சபாநாயகர் அந்த வார்த்தையை நீக்கினார்னு தினத்தந்தியெல்லாம் எடுத்து எந்த காலத்தை எடுத்து படிங்க, அந்த வார்த்தையை நீக்கினார்னு சொல்லுவாங்க தவிர எந்த வார்த்தைன்னு கடைசி வரைக்கும் எழுத மாட்டாங்க. எழுதக்கூடாது.
இப்ப அவங்க தானே ஃபீட் கொடுத்து ஒளிபரப்புறோம்.
அது லைவ்ல கொடுத்தாரு சார். அதன் பிறகு எங்கேயும் ஃபீடு கொடுத்திருக்க மாட்டாங்க. நான் சொல்றது புரியுதுங்களா?
ஓகே, அதை நம்ம ரெக்கார்ட் பண்ணி பயன்படுத்தக்கூடாது.
அதை ஒரு ரெக்கார்ட் பண்ணி மறு ஒளிபரப்பு செய்வது தவறு.
ஓ, ஆளுநர் என்ன பண்ணாரு?
ஏன்னா அதை நீங்க ஃபாலோ பண்ணணும். அதை எடுத்து தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல போடுறாரு. அந்த வீடியோவை தான் பேசிய விஷயத்தை ட்விட்டர்ல போடுறாரு, தமிழ் விளக்கங்களோட இங்கிலீஷ் ஃபுட் நோட்டோட போடுறாரு.
சப்டைட்டில் போட்டு.
அப்படி போடக்கூடாது. ஏன்னா அவர் பேசிய பேச்சு நான் பேசிய பேச்சு இரண்டும் அவை குறிப்பிலிருந்து நீக்கப்படுகிறதுன்னு சபாநாயகர் சொல்லிட்டாரு. அங்கே அவர் தான் ராஜா, ஆளுநர் கிடையாது. சட்டமன்றத்திற்கு சபாநாயகர் தான் ராஜா. அவர் ஒரு உத்தரவை போட்ட பிறகு அதை மீறுகிற விதமாக நடந்து கொள்வது தவறு.
ஓகே, இத உடனடியா அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்க முடியும் தானே? உரிமை மீறல் என்று ஒரு நோட்டீஸ் கொடுக்கப்பட்டால் யாரா இருந்தாலும் நடவடிக்கை எடுப்பதற்கு சபாநாயகருக்கு அதிகாரம் உண்டு.
இல்ல தன்னை ஆய்வுல இருக்குன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. இப்ப அதை பொலிட்டிக்கலா பார்ப்பாங்க.
ஆஹ்
ஆளுநருக்கு இந்த பதிலடி கொடுத்துட்டோமே, நேற்று தீர்மானமே போட்டு அவர் பேசின வார்த்தையை நீக்கி இருக்கிறோமே, இதுவே போதும்னு நினைக்கலாம். இல்ல தொடர்ந்து சேட்டை பண்றாங்கன்னா நம்ம ஆய்வுக்கு எடுத்துக்கிட்டு ஏதாவது தண்டனை கொடுக்குறோம் அல்லது சில கருத்துக்களை சொல்றோம்னு சொல்லலாம். இது சபாநாயகருடைய உரிமை.
ம் ஆளுநருக்கும் அப்படி சொல்ல முடியுமா?
அதுக்குள்ள போய் நம்ம இல்ல, அதுதான் கான்ஸ்டியூஷனல் கிரைசிஸ் வரும்.
அதுல எதுவும் கான்ஸ்டிடியூஷன்?
அதனாலதான் ஆய்வுல இருக்குங்கிறாரு. இவ்வளவு கான்ஸ்டியூஷனல் கிரைசிஸ் கொண்டு அப்பாவை கொண்டு அவ்வளவு சீக்கிரத்தை தள்ளிவிட முடியாது. நீங்க அவரு ஆய்வு பண்ணட்டும், பொலிட்டிக்கலாவும் பார்க்கணும்.
ம்
அதை முதலமைச்சருடைய கருத்தும் அதில் அறியப்படும்.
ஓகே, வேறு சில மாநிலங்கள், வெஸ்ட் பெங்கால், பஞ்சாப் மாதிரியான மாநிலங்கள்ல ஆளுநர் வராமையே நிகழ்வுகளை நடத்த முடியுது. ஆனா தமிழ்நாடு அதை செய்யாமல் இருப்பதால் முதுகெலும்பற்ற அரசு அப்படின்னு ஒரு விமர்சனம்.
இல்ல, அப்படி சொல்ல முடியாது. தெலுங்கானால சந்திரசேகர் ராவ் அது மாதிரி தமிழிசை இல்லாமலேயே நடத்தினார். அதுக்கு தமிழிசை சொன்ன விளக்கம் அதுல உண்மையும் இருந்தது. என்னன்னா, அதற்கு முந்தைய ஆண்டு நவம்பர் டிசம்பர்ல அந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடர் முடிந்த போது கூட்டத்தொடர் முடித்து வைக்கப்படுகிறதுன்னு அந்த க்ளோசிங் நோட்டு வரல, ஆளுநரால் அது அறிவிக்கப்படல.
எஸ்கேப்.
அதனால அவருடைய தொடர்ச்சி அப்படிங்கிற டெக்னிக்கல் பாயிண்ட்ல சந்திரசேகர் ராவ் தமிழிசையை கூப்பிடாமலேயே ஆளுநர் உரை இல்லாமலேயே அடுத்த ஆண்டுக்கான தொடரை நடத்தினார்.
ம்
அதுவே தமிழ்நாடு செய்யணும்னு அவசியம் இல்லை.
ம்.
ஆளுநர் இப்படி நடந்துக்கிறத இவர் எல்லா விஷயத்திலையும் மரபுகளை மீறி மீறி நடக்கணும் இல்லை. நேற்று அப்பாவு நடந்துகிட்டதே மரபு மீறிய செயல் தான். மரபை மீறிய ஒரு ஆளுநரை ஒரு மரபை மீறி பதிலடி தருவதில் அது ஒரு குறைஞ்சபட்ச யதார்த்தம் இருக்கு, பிராக்டிக்கலா கடந்து போயிடும் தான் நான் சொல்றேன்.
ஓகே.
மற்றபடி அப்பாவு நடந்துகிட்டதும் தவறுதான், ஆளுநர் நடந்து கொண்டதும் தவறுதான்.
இல்ல, நீங்க இப்படி வந்தாலே பிரச்சனை பண்றாரு. இது ரெண்டாவது ஆண்டு, அரசாங்கம் எதிர்க்குது தெரியுது. இந்த தொடரை முடிக்காம அப்படியே நிறுத்திட்டு பாஸ் பண்ணிட்டு அடுத்த தொடர் ஆரம்பிக்கும் போது அவர் இல்லாமே நடத்த முடியும் தானே?
அது இந்த வருஷம் கடைசி இந்த வருஷம் கடைசியில என்ன செய்யறாங்கன்னு பார்ப்போமே.
நீதிமன்றமும் நம்மளுக்கு கொடுத்துருக்குல்ல அப்படி ஒரு தீர்ப்பு. ம்.
ஒரு இடம் தெரிஞ்சிருவான்னு நம்ம பார்த்தோம், திருந்தல அவரு. சோ இந்த ஆண்டு ஒருவேளை அந்த முயற்சி இந்த அரசு எடுக்கலாம்.
ரைட்.
அப்பையும் செய்ய தவறுனாங்கன்னா அப்ப நீங்க கடுமையான விமர்சனங்களை வைக்கலாம்.
ஒரு நீண்ட உரையாடல். பேரலையோடு இணைந்து உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
நன்றி.
நீங்கள் வெற்றிகரமான ஊடகவியலாளராக ஓர் வாய்ப்பு உங்கள் பேரலை முன்னெடுப்பில் ஆழி அகாடமி வழங்கும் ஊடகத்துறையில் பணியாற்ற ஆர்வமுள்ளவர்களுக்கான பொலிட்டிக்கல் ஜேர்னலிசம் வகுப்புகளின் வெற்றிகரமான இரண்டு பேட்சுகளை தொடர்ந்து தமிழ்நாட்டின் முன்னணி ஊடகவியலாளர்களின் நேரடி வழிகாட்டுதல்களுடன் மார்ச் முதல் மூன்றாவது பேட்ச் தொடங்குகிறது. கூடுதல் தகவல்களை அறிந்து கொள்ளவும் உடனே பதிவு செய்து கொள்ளவும் டெஸ்கிரிப்ஷனில் ஆழி அகாடமி இணையதள இணைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் வெற்றிகரமான ஊடகவியலாளராக ஓர் வாய்ப்பு உங்கள் பேரலை முன்னெடுப்பில் ஆழி அகாடமி வழங்கும் ஊடகத்துறையில் பணியாற்ற ஆர்வமுள்ளவர்களுக்கான பொலிட்டிக்கல் ஜேர்னலிசம் வகுப்புகளின் வெற்றிகரமான இரண்டு பேட்சுகளை தொடர்ந்து தமிழ்நாட்டின் முன்னணி ஊடகவியலாளர்களின் நேரடி வழிகாட்டுதல்களுடன் மார்ச் முதல் மூன்றாவது பேட்ச் தொடங்குகிறது. கூடுதல் தகவல்களை அறிந்து கொள்ளவும் உடனே பதிவு செய்து கொள்ளவும் டெஸ்கிரிப்ஷனில் ஆழி அகாடமி இணையதள இணைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது.